புண்ணிய பூமியாம் காரையூர் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற தினமலர் நிறுவனர் அருமைக்குரிய அன்பு சேகர் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருகிறவர்கள் என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஆளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த வெள்ளையனை வீரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தீரா.
சிவகங்கை மாவட்டம்
ஆரூர் கோட்டை நாடி மாநாடு விளையாடி வேளாங்கப்பட்டி கூழ் கோனாரவரது வரை காலை அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்தீரா.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரங்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலையா, ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களாக என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்திர
பரிசினை நிலை நாட்டிட
ஆட்டிட உருவாருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள்
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு முழு உறுதுணையாக இருந்த அருமை கூடிய அன்பு அண்ணன் திரு லோகேஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி வருகின்றோம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அயராத பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கின்ற அருமை கூடிய அன்பு அண்ணன் விழாக்குழு தலைவர் அருமை கூடிய அன்பு அண்ணன் லோகேஷ் அவர்களுக்கு விழா முருகேஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்காம நோக்காம தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
வீரர்களே காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் காரையூர் ஆண்டவர் அத்தலைவர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
ஐயப்பன் செய்திகள் எல்லாமே நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொழில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞரணி பேரவை மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் திருச்சி மாவட்டம்
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய ஜல்லிக்கட்டு இளைஞரணி பேரவை மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் திருச்சி மாவட்டம் திருமலை சமுத்திரம் பி ஆர் கருப்பையா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு மார்நாடு கருப்பசாமி துணையோடு வேளாங்கப்பட்டி கூர்கோனார் அவரது மறை காலை. அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ளார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எல் சிதம்பரம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் திருச்சி மாவட்டம் திருமலை சமுத்திரம் பி ஆர் கருப்பையா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டில் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருத்தமெல்லாம்.
ஒன்பது வீரர்களா, ஐயா வீரமா, இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதை ஏற்று சிறப்புவதற்காக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் திருச்சி மாவட்டம் திருமலை சமுத்திரம் பி ஆர் கருப்பையா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கொண்டாடி பெற்றுக் கொள்ளப்படுகிறது.
மேலும் குடிமிரை எஸ் பாண்டியன் மாவட்ட கவுன்சிலர் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட இளம்பெண் இளம்பாசரை செயலாளர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக வருகை நண்பர்கள் வழங்கப்படுகிறார்கள். மேலும் காரையூர் நல்லையா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பொருளாளர் புகழேந்தி ஒன்றிய மாணவணி செயலாளர் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருகை நண்பர்கள் வழங்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அடுத்த சிறப்புவதற்காக வருகை கொண்டிருக்கின்றார் குடிமிரை பாண்டியன் மாவட்ட கவுன்சிலர் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட இளம்பெண் இளம் பாசறை செயலாளர் அவர்களையும் மற்றும் நல்லையா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பொருளாளர் மற்றும் புகழேந்தி ஒன்றிய மாணவர் செயலாளர் அனைவரையும் விழாக்குழு சார்பாக வருகை வருகிற அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
மேலும் அவருடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கவுன்சிலர் திரு பாண்டி அவர்களின் விழாக்குழு சார்பாக வருகை வருகை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மாநில
நேரங்கள் நெருங்கி விட்டன.
புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தெற்கு மாவட்ட இளமன் இளம் பாசறை செயலாளர் எஸ் பாண்டியன் அவர்களையும் நல்லனை நல்லையா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பொருளாளர் திரு புகழேந்தி ஒன்றிய மாணவர் செயலாளர் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருகை நண்பர்கள் அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
அப்ப கொட்டுறதாண்டா எந்த சொல்ல மாட்டினதை கொட்டான தயவு செய்து எப்படி கொண்டு விடக்கூடாது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்புவதற்காக அமைத்துள்ள குழிபிறை எஸ் பாண்டியன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கொண்டாடப்பட்டு கொண்டாடப்படுகிறது. சீக்கியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை எதுக்கு உள்ள சொல்ற கைதட்டுறியா? சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது பரகோட்டை
வீரர்கள் ஏற்ற மறந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திரா
வெற்றி பரிசு நிலை நாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
காலையும் காலை லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
எங்கே ஜோர சீட்டை கைதட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் மாண்புமிகு இயற்கை வளம் துறை அமைச்சர் பெருமகனார் திரு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வெற்றி நாயகன் அன்பு அண்ணன் திரு எஸ் ரகுபதி அவர்களை விழாக்குழு சார்பாக வரவேற்று அன்போடு வரவேற்கின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
அப்போ ஒரு ஆள் பிடிச்சி விட்டதுக்கு அப்புறம் வாங்கிங்க. மாட்டுவாளர் கையில் வைக்கலாம் கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதை ஏற்றி சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்றார் அமைச்சர் பெருமகனார் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வெற்றி நாயகன் அன்பு அப்பா எஸ் அப்பே அப்பே வடகரை முடிக்கக்கூடாது. எஸ் ரகுபதி அவர்களை விழாக்குழு சார்பாக வருவாறு அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்றி சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்றார் அமைச்சர் பெருமகனார் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய வெற்றி நாயகன் எஸ் ரகுபதி அவர்கள் விழாக்குழு சார்பாக
யார் ஒரு ஆள் பிடிச்சு விடாம அப்படிங்கிறேன்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள். லாஸ்ட் பார் டூ நிமிஷம், கடைசி ரெண்டு நிமிடம், கடைசி ரெண்டு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அப்படி ஆடு பாடல் கிடையாது. தயவு செய்து ஒரு ஓரமாக வராங்க. நீங்களே ஓரமாங்க. ஏன் இப்படி நிக்கிறீங்க?
அண்ணே, அதுக்கப்புறம் அப்படிங்கிறேன்.
நேர்த்தி கடனா? இல்ல உங்களுக்கு நேர்த்தி கடனா? பூரம் பிள்ளைங்க செக் பண்ண நிக்கிறீங்க. வாங்க ஓரமாங்க. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அண்ணே, இந்த வாசல்ல ஒரு ரெட் கலர் கார் நிக்கிறான். அந்த கார் தயவு செய்து விடுங்க. சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை.
அண்ணே, யார் ஆள் பிடிச்சு விட்டது அப்புறம் என்ன அப்படிங்கிறேன்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். அப்படியே இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தோட வடமாடு விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஒரு நிமிஷம், கடைசி நிமிடம். நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் மாநாடு துணையோடு வேளாங்கப்பட்டி கோல் கோளாறு அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதேற்றி சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கிற.